அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னென்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர். ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேரில் எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனால தான் அவருக்கு குருன்னு பேர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன் பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமாக அவனை உயர்ந்த நிலையில் வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கலில் இருந்தாலுமே கூட இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரேயானால், பார்ப்பாரேயானால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கை பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காடுறாரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். கன்னிராசி என்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் வரக்கூடிய குடும்ப வாழ்க்கையில் அதிக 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 அக்கறை தேவை, அதிக கவனம் தேவை. குறிப்பாக கணவன் மனைவியிடையே, அது காதலர்களாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் இது நடக்கும், இது நடக்காது, நீங்கள் அடுத்த வேலையை பாருங்கள், இது வேணும் வேணாம்னு நம்ம அவங்களுக்கு டிசைட் பண்ணி சொல்லித்தரோம். இந்த கிரகத்தின் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி சற்று கவனம் தேவை. கன்னிராசி என்பவர்கள் நீங்கள் அப்படி இருப்பீங்க, இப்படி இருப்பீங்க, ஆஹா ஓஹோ கொடி கட்டி பறப்பீங்க, இதெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கன்னிராசி என்பர்களே எச்சரிக்கை, கவனம் தேவை. ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு நல்லது நடக்கும் கன்னிராசி அன்பர்களே. அப்போ குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுற சாமி, எனக்கு ப்ராஃபிட்டே இல்லை, இப்படியெல்லாம் சொல்வீர்களே, ஆனால் அந்த வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். எல்லாம் ஜூன் மாதத்திலிருந்து. அப்போ அந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களே ஜூன் மாதத்திலிருந்து இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மை நடக்க போகுது. எங்கே நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் இருக்கேன் சாமி, நான் இதை செய்யலாமா, நான் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அல்லது ஒரு IT business பண்ண போகிறேன், அல்ல ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் இதை ஒரு 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடம் வாங்க போகிறேன் சாமி, எனக்கு இந்த திசையில் இருக்குன்னு இதை வாங்கலாமான்னு ஒரு அட்வைஸ் கேட்டு வாங்குவது தான் சிறப்பு, அதுதான் புத்திசாலித்தனம். அப்போ வீடு வாசல் அமைப்பு உங்களுக்கு கன்னி ராசிக்கு உண்டு. குடும்பத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்ட்னர்ஸோட கவனமாக இருக்க வேண்டும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளில் எச்சரிக்கையாக புதுசாக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணங்கள், 40 வயசு ஆகுது இன்னும் கல்யாணம் ஆகலை, 42 வயசு ஆகுது இன்னும் பொண்ணுக்கே கல்யாணம் ஆகலை, நிச்சயமாக திருமணங்கள் நடைபெறும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். கன்னிராசி என்பவர்களே, உங்களுக்கு எது நடக்கணும், எனவே அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பது தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம்.